ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கூட ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு காரியத்தை சொல்லுவாரானால் அது அப்படியே நடக்கும். ஏன்னா கர்த்தர் சொன்னா அது அப்படியே நடக்கிறதாய் காணப்படும். வாசிக்கிறேன் கேளுங்க. யோவான் 4ஆம் அதிகாரம் 50ஆம் வசனம். இயேசு அவனை நோக்கி, நீ போகலாம், உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் என்றார். அந்த மனுஷன் இயேசு சொன்ன வார்த்தையை நம்பி போனான். இந்த நாளிலும் கூட அவங்கிட்ட வந்து கேக்குறாங்க, ஆண்டவரே என் பிள்ளை ரொம்ப சுகவீனமா இருக்கிறான், நீங்க அவனை சுகமாக்குங்க அப்படின்னு சொல்லி வந்து கேட்கும்போது ஆண்டவர் சொல்றாரு, உன்னுடைய குமாரன் நினைச்சுமா பிழைத்திருப்பான், நீ போ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை சொல்றாரு. அந்த வார்த்தையை நம்பி போகிறான். அங்க அவனுடைய குமாரன் பிழைத்து கொண்டான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, உன்னுடைய வாழ்க்கையில எந்த காரியத்தை ஆண்டவர் சொல்லி இருக்கிறாரோ அந்த காரியம் அப்படியே நடக்கும். எந்த நிமிடத்துல உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் என்று சொல்லி இயேசு அந்த வார்த்தையை சொன்னாரோ அந்த நிமிடத்திலே அவனுடைய குமாரன் பிழைத்து கொண்டான் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, உன்னுடைய வாழ்க்கையில ஆண்டவர் வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறார் அல்லவா? எத்தனையோ வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறார். அது என்னுடைய வாழ்க்கையில நிறைவேறலன்னு சொல்லி நினைக்கிறீங்களா? அந்த வாக்குத்தத்தங்கள் இந்த நாளிலே நிறைவேற போகிற நாட்களுக்குள்ளாக நீங்க கடந்து வந்திருக்கீங்க. ஏன் கவலைப்பட்டு கலங்குறீங்க? அந்த வாக்குத்தத்தங்கள் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறபடியினாலே இந்த நாளிலே ஆண்டவர் அப்படிப்பட்ட காரியத்தை உங்களுடைய குடும்பத்திலே செய்து நீங்க என்ன எதிர்பார்த்து காத்திருக்கீங்களோ, என்ன ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறாரோ அது அப்படியே நடக்க போகிறது. பயப்படாதீங்க, பெரிய காரியங்களை காண்பீங்க. கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறோம். இந்த நாளிலும் கூட தகப்பனே உம்மை துதிக்கிற சோதரிக்கிறையா அப்பா, உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நீர் ஒரே ஒரு வார்த்தை சொன்னா போதும் ஆண்டவரே, அவர்கள் பிழைத்திருக்கும்படியான காரியங்கள் சம்பவிக்கும் என்று சொல்லி இந்த நாளிலே நாங்கள் தியானித்திருக்கிறோம். இந்த நாளிலே தகப்பனே உம்மை துதிக்கிற சோதரிக்கிறோம். எந்த காரியம் முடிந்து போயிற்று என்று சொல்லி நினைக்கிறார்களோ அந்த காரியத்தை துளிர்க்க பண்ணி உங்களுடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதித்து அவர்களை ஆண்டவரை நீர் உயர்த்த போறதற்காக உமக்கு நன்றி செலுத்துறோம். நீ வேதனை நீங்கி சுகமாயிருப்பாய் என்று சொன்ன வார்த்தையின்படி என்ன காரியத்திற்காக அழுது புலம்பி துக்கித்து கொண்டு இருக்கிறார்களோ, கண்ணீர் வடித்து கொண்டு இருக்கிறார்களோ, அந்த காரியத்தில அவர்களுக்கு பிழைப்பு உண்டாகும்படியான காரியங்களை செய்து நீர் கனப்படுத்த போறீங்க. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.